அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திருக்கணித முறைப்படி அந்த அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். சனி பகவான் ஒரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்னா அந்த இடத்துல இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். எல்லா கிரகத்திலும் இந்த கிரகம் மட்டும்தான், சனி கிரகம் மட்டும்தான் அதிக நாட்கள் ஒரு வீட்டில் தங்கும். இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள் உருவாகும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய இந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சிக்கல் வருமா, மற்ற ராசிக்காரங்க எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடந்துருமா அப்படின்னா இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னால், மற்ற ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும், அவர்களுக்கு சில கெடுதல்கள் கூட நடக்கலாம். ஆனால் கெடுதல்கள் கெட்டது நடக்கக்கூடிய சதவீதம் குறைவு. இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் சில கெடுதலான விளைவுகள் ஏற்படுத்துவதற்குண்டான சதவீதம் அதிகம். அதனால தான் எந்த ராசி கொஞ்சம் வீக்காக இருக்கோ அந்த ராசிக்கு பரிகாரம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஏழு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்வது சால சிறந்தது. இது அடியேனுடைய ஜோதிட அனுபவ கருத்து. ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, மற்றவர்கள் சொல்றது நம்ம அதை விமர்சனம் பண்ண முடியாது. என்னுடைய ஞானத்தின்படி, நான் கற்றுக்கொண்ட ஜோதிட அறிவின்படி இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள் வரும். அப்படி என்ன நடக்கும்? மேச ராசிக்காரர்களுக்கு இதுக்கு ஒரு தனிப்பதிவாகவே கொடுத்துருக்கேன். ஏழரை சனி தொடங்கக்கூடிய மேச ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விரய சனியா வராரு, எனவே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா யார் தடுத்தாலும் பண விரயம் மற்றும் இழப்புகளை நீங்கள் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். எனவே மேச ராசிக்காரங்க கவனமாக இருந்துருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக வராரு. அஷ்டம சனியாக வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு, காரிய தடைகள் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு, வீண் வம்பு வழக்குகள் வர வாய்ப்பு உண்டு, கெட்ட பெயர், இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க நல்லதே நினைத்தாலும் உங்களுக்கு வீண் அவச்சொல், வீண் கெட்ட பெயர்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த சிம்மராசியில் பிறந்திருக்க பிள்ளைகள் மற்றும் வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கன்னி ராசி, கன்னி ராசிக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார். அப்படி கலசஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களை வெகு விரைவாக உணர்ச்சி வயப்பட வைப்பார். நீங்க சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க அப்படின்னா யோசிக்காம வார்த்தைகளை பேசுறது, யோசிக்காம செயல்களை செய்யறது போன்ற காரியங்களை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துக்குள்ள சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது ஏமாந்து போக வாய்ப்புகள் வரும். கவனமாக இருக்கணும். இந்த கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து துலாம் ராசி. சனி பகவான் உங்களுக்கு ரண ருண ரோகஸ்தானத்துக்கு வராரு. அதாவது ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சில நன்மைகளும் செய்வார். அதே சமயம் சில தீமைகளும் இருக்கு. அது என்னன்னா, வீண் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு, நிதி நெருக்கடியில் சிக்க வாய்ப்புண்டு, உங்கள் பிள்ளைகளால் தொல்லைகள் வர வாய்ப்புண்டு. எனவே துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் சனி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு. வீடு மனை இதெல்லாம் விற்கக்கூடிய ஒரு சூழல் கூட உருவாகலாம். அதே மாதிரி உறவுகளுக்குள்ள விரிசல்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சில காரிய தடைகள் வர வாய்ப்புண்டு. பொருளாதார இழப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலை பளு அதிகரிக்கும். உடல்நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படும். எனவே தனுசு ராசிக்காரங்களும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வராரு. அதாவது ஏழரை சனியினுடைய ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்று இறுதி இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு தொடங்குது. இந்த சமயத்தில் உங்களுக்கு பல நன்மைகளை சனி பகவான் செய்வார். அதே சமயம் வம்பு வழக்குகள் ஏற்படக்கூட வாய்ப்புண்டு. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் வருவதற்கு வாய்ப்புண்டு. புரிதல் இல்லாமல் போக வாய்ப்புண்டு. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தான் இந்த ராசிக்காரர்கள் நான் பரிகாரம் செஞ்சுக்க சொல்லியிருக்கேன். பொதுவாக ஏழரை சனி ஐந்து வருடம் கழித்து இறுதி இரண்டரை வருடம் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். ஆனால் கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால் இந்த வம்பு வழக்கு, மன அழுத்தம், அவசர புத்தி, இது மாதிரி சில தொந்தரவுகள் வரும். அதனால தான் பரிகாரம் செஞ்சுக்கோங்க அப்படிங்க நம்ம சொல்கிறோம். அடுத்த ராசி மீன ராசி. மீனராசி பொறுத்தளவுக்கு ஏழரை சனியினுடைய முதல் இரண்டரை வருடம் முடிந்து இரண்டாவது சுற்று இரண்டாவது இரண்டரை வருடம் தொடங்குது. குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ள உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்கள் தவிர்க்கணும். வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. வேலை பளு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல குழப்பம், வீட்டில் குழப்பம் மற்றும் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய இடத்துல குழப்பம் அப்படின்னு குழப்பங்கள் நிறைய வர வாய்ப்பு இருக்கிறதுனால மீனராசியில் பிறந்திருக்கிறவங்க பரிகாரம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆக அன்பு சொந்தங்களே, மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சினால் சில சிக்கல்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால பரிகாரம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சனி பகவான் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு இந்த பலாபலங்களை தரப்போகிறாரு. கவனமாக இருந்துக்கோங்க. நான் ஏன் குறிப்பிட்டு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தனியாக எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கவனம், எச்சரிக்கை, இது ஒன்று தான். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த நாளில் சனி பரிகார மகா யாக வேள்வி நடத்துகிறோம். இந்த யாக வேள்வியில் சனி பகவானுக்கே உண்டான சில மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து யாகசாலையில் வைத்து உயிர் ஊட்டி தரோம். அந்த ரக்ஷையை கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், வண்டி வாகனத்தில் வச்சுக்கலாம். இதில் எதுவுமே வைக்க முடியலனாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கினா கூட அடுத்த இரண்டரை ஆண்டு காலம், அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவானின் பரிபூர்ணமான அருளை இந்த ரக்ஷை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.